والمرسلين سيدنا ومولانا محمد صلى الله عليه وآله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருள் நிறைந்த இந்த அதிகாலை வேளையில் அல்லாஹுடைய அருள்கள் சூழ்ந்த அவனது இல்லத்தில் சிறப்பான சுப்ஹுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவுபடுத்துகிற நல்ல தௌஃபீக்கை வழங்கிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமது வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் அல்லாஹுவினுடைய தனிப்பெரும் கருணையினாலும் கிருபையினாலும் கபூல் செய்து அருள் புரிவானாக. இந்த உலகத்தில் நாம் இனி வாழ்வதற்காக விடப்படுகிற ஒவ்வொரு நொடிப்பொழுதுகளையும் நமக்கு கிடைத்த நல்வாய்ப்பாக நற்பாக்கியமாக கருதி படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடந்து ஈருலகிலும் ஈடேற்றம் பெறுகிற உயர்ந்த நல்லோர்களில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள் நிறைந்த படைப்பாக இந்த மனித சமூகத்தை படைத்து அவனுக்கு மாறு செய்து விடாத மகத்தான வாழ்வு வாழும்படியும் அவனது கட்டளைகளுக்கு இணங்கி இணங்கி செயல்படும்படியும் அல்லாஹு தஆலா நமக்கு அழகான வழிகாட்டுதல்களை தந்திருக்கிறான். இந்த உலகத்தினுடைய வாழ்வு முழுவதும் நாளை மறுமையை மையமாக கொண்டும் அல்லாஹுவினுடைய திருப்பொருத்தத்தை மையமாக கொண்டுமே அமைந்திருக்க வேண்டும் என்பதை நமது ஒவ்வொரு மனங்களிலும் தெளிவாகவே பதிக்க வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மறுமை குறித்த விசாரணை நாளை மஹ்ஷர் பெருவெளியில் நாம் எல்லாம் நம்பி இருக்கிற அந்த வேளையில் அருள்மறை குர்ஆனில் ஒரு வசனம் இப்படி இடம்பெறும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன தவஃபாஹுமுல் மலாயிகத்து ஸாலிமி அன்ஃபுஸிஹிம். தங்கள் ஆத்மாக்களுக்கு அநீதம் செய்து கொண்டவர்களாக இந்த உலகத்தில் இறை கட்டளைகளை புறம் தள்ளி வாழ்ந்தவர்கள், அவர்களை மலக்குல் மௌத்தவர்கள் இறுதியாக அந்த ஆத்மாவை கைப்பற்றுகிற அந்த தருணத்தில் நடைபெறக்கூடிய நிகழ்வு குறித்து இந்த செய்தி இடம்பெறும். காலு, அந்த அமரர்கள் கேட்பார்கள், ஃபீம குன்தும், எப்படி இருந்தீங்க அப்படின்னு கேட்பாங்க. அல்லாஹு தாலா ஒவ்வொருவர்களுக்கும் அவரவருடைய வாழ்நாளை அவன் நாடிய விதத்தில் அமைத்து வைத்திருக்கிறான். சுருக்கமான வாழ்நாள், மிக நீண்ட நெடிய வாழ்நாள்கள் என்று எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் சரி, நீங்கள் எப்படி இருந்தீர்கள், எப்படி நடந்து கொண்டீர்கள் என்ற அந்த கேள்வி என்பது மரண தருணத்திலேயே உருவாகும் என்பதை இந்த வசனம் நமக்கு வலியுறுத்தி காட்டுகிறது. அந்த நேரத்திலிருந்தே விசாரணைகள் துவங்கி விடுகிறது. அல்லாஹு தாலா அவனுடைய அமல்களின் மூலமாக இந்த கேள்வியை அங்கிருந்தே ஆரம்பித்து விடுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இந்த உலக வாழ்வு என்பது அவனை வணங்கி வழிபடுவதற்காக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இது அமலுக்கான காலம். நாளை மறுமை என்பது ஹிசாபுக்கான காலம், அது கேள்வி கணக்குக்குரியது. இமாம் ஹசன் அல் பசரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை அடக்கவிடத்திலிருந்து ஜனாசாவை அடக்கிவிட்டு விடைபெறுகிற தருணத்தில் இடைமறித்து வந்த நபர்களை எல்லாம் கேட்டார்கள், இங்கே எதற்கு வந்து செல்கிறீர்கள் என்று. மக்கள் சொன்னார்கள், அடக்கவிடத்தில் ஜனாசாவை அடக்குவதற்காக வந்தோம், அடக்கிட்டு விடைபெறுகிறோம் என்றார்கள். சரி, உணர்த்துவதற்காக கேட்கிறார்கள், அப்படியானால் அவருக்கும் உங்களுக்குமான வேறுபாடு என்ன என்று கேட்டார்கள். நீங்கள் உங்களோடு வாழ்ந்த ஒரு மனிதரை கொண்டு வந்து உள்ளே அடக்கம் செய்து விட்டீர்கள், இங்கிருந்து நீங்கள் விடைபெறுகிறீர்கள். இப்பொழுது அடக்கம் செய்துவிட்ட வந்தவருக்கும் விடைபெறுகிற உங்களுக்குமான வேறுபாடு என்ன என்று கேட்ட பொழுது மக்கள் அப்படியே சற்று திகைத்து நின்றார்கள். சொன்னார்கள், அங்கே அடக்கம் செய்யப்பட்டவருக்கு அமலின் வாசல்கள் அடைபட்டு போய்விட்டது, உங்களுக்கு அதன் விசாலம் இன்றும் இருக்கிறது. எனவே அவர் செய்ய முடியாத ஒன்றை நீங்கள் செய்வதற்கான வாய்ப்பை அல்லாஹ் வழங்கி அனுப்புகிறான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த வேறுபாட்டை சரியாக விளங்கிக் கொள்ளுங்கள், உணர்ந்து நடந்து கொள்ளுங்கள் என்று அழகான அறிவுரை கூறி அனுப்பினார். ஆம், அங்கு விசாரணை துவங்கிவிடும். அந்த நேரத்துல சிலர்கள் இப்படி சொல்வார்கள், குன்னா முஸ்தஆஃபீன ஃபில் அர்த், நாங்கெல்லாம் ரொம்ப பலகீனமானவங்களா இருந்தோம், அவனை வணங்கி வழிபடுற அளவுக்கான சூழல்கள் எங்களுக்கு சாதகமா அமையல. இந்த உலகத்தினுடைய மோகங்களில் பல்வேறு தரப்பட்ட அந்த சிக்கல்களில் மூழ்கி இருந்தவர்கள் சொல்லுகிற வார்த்தையாக இது அமைந்து போய்விடும். அப்ப அல்லாஹ் கேட்பான், அந்த அமரர்கள் கேட்பார்கள், காலு அலம் தகுன் அருளுல்லாஹி வாசியா, உங்களுக்கு இந்த பூமி விசாலமானதாக இருக்கவில்லையா? என்னால் இதை செய்ய முடியவில்லை என்று சொல்கிறீர்களே. இன்று ஒரு கலாச்சாலைகள், கல்வி நிலையங்களை எடுத்துக்கொண்டால் கூட ஜும்மா தொழ முடியாத சூழலுக்கு தன் பிள்ளைகளை கொண்டு சேர்ப்பவர்களும் இந்த வாசகத்திற்குள்ளால் அகப்படுவார்கள். தன் உத்வேகத்தின், தன்னுடைய உத்தியோகத்தின் காரணத்தினால் வணக்கத்தில் இடையூறு ஏற்படுத்தி கொண்டவர்களும் இந்த வாசகத்திற்குள்ளால் அடங்குவார்கள். அலம் தகுன் அருளுல்லாஹி வாசியா, இந்த பூமி விசாலமானதாக இருக்கவில்லையா? அல்லாஹுவை வணங்காத அளவுக்கு தான் உங்களுக்கு நெருக்கடியாக இருந்ததா? வேறு வழியே இல்லையா என்று அவர்கள் கேட்பார்கள். ஃபதுஹாஜிரு ஃபீஹா, அங்கிருந்து விடைபெற்று செல்ல வேண்டியது தானே. அல்லாஹுவை மறந்த வாழ்வு வாழ்வா? அவனை வணங்காத வாழ்வு என்பது அது வாழ்வா? அங்கிருந்து விடைபெற வேண்டியது தானே. ஹிஜ்ரத்தை குறித்த வாசகம் இடம் பெற்றாலும் மக்காவிலிருந்து துறந்து மதீனாவிற்கு சென்று அந்த ஹிஜ்ரத்து வேண்டுமானால் நிறைவடைந்ததாக கருதப்படலாமே தவிர, இந்த உலகத்தில் அல்லாஹுவை வணங்குவதற்கு தடையாக இருப்பதிலிருந்து விடைபெறுகிற ஹிஜ்ரத்து என்பது கியாமத்து வரைக்கும் திறந்த வழியாகவே இருக்கிறது. பாவத்திலிருந்து ஒருவர் தவிர்ந்து நல்லதின் பக்கம் திரும்புகிற ஹிஜ்ரத்து என்பது கியாமத்து வரைக்கும் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஒரு விதத்தில் இவர்களும் முஹாஜிர்களாக கருதப்படுவார்கள். எந்த வகையில்? அல்லாஹுவின் சமூகத்திற்காக தன்னை இந்த உலகத்திலிருந்து விடுபட்டு வெளியே வந்தவர்களாக கருதப்படுவார்கள். ஃபஉலாயிக மஅவாஹும் ஜஹன்னம் வஸாஅத் மஸீரா என்று அல்லாஹ் சொல்வான். இப்படி இந்த உலகத்தின் மோகத்தில் அடைபட்டு பாவத்தில் திளைத்து இறை சமூகத்திலிருந்து விலகி நின்றவர்கள் இருக்கிறார்களே, இத்தகைய நபர்கள் ஒதுங்கும் இடம் இருக்கிறது, நரகமாக இருக்கும், மகா கெட்டதாக இருக்கும் என்று அல்லாஹ் பதிவு செய்வான். எனவே நாம் மிகுந்த கவனத்தோடு நடந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த உலக வாழ்வினுடைய யதார்த்தத்தை புரிந்து இறை சமூகத்தின் அந்தஸ்துக்களை உள்வாங்கி நாம் கிடைத்த இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி விசாரணைக்குரிய அந்த பகுதியில் ஈடேற்றம் பெறுகிற உயர்ந்தோர்களில், இறை சமூகத்தில் அவன் நெருக்கம் பெற்ற நல்லோர்களில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் என்றும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி.